இந்த வீடியோவில் மொத்தம் 4 கம்பெனி டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தின் ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் என்ன ஜெண்டருக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன ரோலுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ட்ரைனிங் ரோலுக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. 1 இயருக்கு அப்புறமா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா உங்களை ஆன்ரோல் ஜாபுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்கள இப்போதைக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10th 12th படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்கள எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 0 to 3 years கேட்டிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமில் ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு இவங்களே ரூம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 மணி நேர வேலையும் இருக்கும், 12 மணி நேர வேலையும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா 15,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் 12 மணி நேரம் வேலை செஞ்சால் 24,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய education certificate, update resume, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூ போங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தின் ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்களை எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8th படித்தவங்க, 10th 12th படித்தவங்க, ITI, diploma, BE, any degree படித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த கம்பெனியில் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் யாரும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள எடுக்கிறதா இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க.
சேலரியை பொறுத்த வரைக்கும் 16,000த்துலேருந்து 35,000 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய சேலரியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து இவங்களே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ரூமும் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து 8 ஹவர்ஸ் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் பல்லாவரம் சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூக்கு போங்க. இப்போ நம்ம அடுத்த ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா Magna Automotive India Private Limited. இந்த கம்பெனியில் மொத்தம் 100 வேக்கன்சி இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த ஜாபுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்த வருஷம் பாஸ் அவுட் ஆயிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 2024க்குள்ளே பாஸ் அவுட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்கள எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்கள மட்டும்தான் இப்போதைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ, இசிஇ, ஆட்டோமொபைல் படித்தவங்கள மட்டும்தான் இப்போதைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன ஏஜ் லிமிட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள இப்போதைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 16,876 ரூபாய் பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஓடி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓடி பார்த்தீங்க அப்படின்னா 1 ஹவருக்கு 150 ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் இது ரெண்டுமே இவங்களே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் இது ரெண்டும் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 ஹவர்ஸ் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா சிட்டி சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூ போங்க. இப்போ நம்ம அடுத்த ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து பார்த்திங்கன்னா Car Sensor மோட்டார்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தின் ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்கள கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்கள இப்போதைக்கு கேட்டிருக்காங்க.
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 25க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து 8 ஹவர்ஸ் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் மேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் இது ரெண்டுமே இந்த கம்பெனியில் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய education certificate, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 16,876 ரூபாய் பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஓட்டியும் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா 1 ஹவருக்கு 150 ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் இப்போதைக்கு 200 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா சிட்டி, சென்னை இந்த லொக்கேஷனில் தான் ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூக்கு போங்க. இந்த வீடியோவில் பார்த்த ஜாபில் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம்.